Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் gulab jamun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எம்டிஆரோட gulab jamun mix தான் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 200 கிராம் gulab jamun மிக்ஸை வந்து நல்லா கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, ஆனால் ஹாஃப் டம்ளர் வந்து சூடாக இருக்கக்கூடாது பால். ஹாஃப் டம்ளர் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து மாவை வந்து ரொம்ப அழுத்தக்கூடாது, அப்படி மேலாப்பில் வந்து பிசைஞ்சு விடுங்க. இதில் தண்ணி சேர்த்தும் பிசையலாம், ஆனால் பால் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா gulab jamun வந்து இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மேலாப்பில் வந்து அழுத்தம் கொடுக்காம மேலாப்பில் வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது பிசைஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து ஊற விட்டுருங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும், நல்லா சாஃப்டாக. இப்போ ஊற விட்டுருங்க. இப்போ நம்ம இதுக்கான பாகு வந்து ரெடி பண்ணலாம். இப்போ 400 ml 400 gram gulab jamun mix நான் போட்டிருக்கேன். ஸோ 400 ml சர்க்கரை வந்து 400 கிராம் சர்க்கரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் 200 கிராம் 200 கிராம் 2 பேக்கெட் தனித்தனியாக பிசைஞ்சிக்கிட்டேன். ஆனால் உங்களுக்கு வீடியோவில் ஒன்று தான் பிசைஞ்ச மாதிரி காட்டியிருப்பேன். ஆனால் பாகு வந்து நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து வந்து ஒன்றா ரெடி பண்ணுறேன். ஸோ டோட்டலாக வந்து 400 கிராம் gulab jamun மிக்ஸுக்கு 400 சர்க்கரை எடுத்துருக்கிறேன் நான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், தண்ணி நிறைய சேர்த்திடாதீங்க. இப்போ இது கூட வந்து 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பாகு வந்து கலர் வேணும் அப்படின்னா நம்ம கலர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் கலர் பவுடர்லாம் எதுவும் ஆட் பண்ண மாட்டேன், அதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ நல்லா வந்து அடுப்பை வந்து மீடியமாக வைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பாகு வந்து இந்த பக்கம் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து பிசைஞ்சு வச்ச மாவு இருக்குது இல்லையா, அது 10 நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா இந்த மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் நல்லா அப்படி மேலாப்பில் எண்ணெய் தொட்டு நல்லா அழகாக குட்டி குட்டி உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப உருட்டும் போதே பெருசு பெருசாக உருட்டினிங்கன்னா அதை தண்ணி இது எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது இன்னும் பெருசாயிரும், அது உடஞ்ச மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் உருட்டும் போது கொஞ்சம் சின்ன சின்னதாகவே உருட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து உருட்டி வச்சுக்கலாம். 200 கிராம் பேக்கெட்டுக்கு வந்து 40 உருண்டை வந்து கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி நான் உருட்டியிருக்க சைஸில் உருட்டினிங்கன்னா. இப்போ வாங்க, வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து காஞ்சதும் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு பொரிச்சு எடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பெருசாக வச்சிங்கன்னா மேலே மட்டும் செவந்துரும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு போட்டு பொறுமையாக வந்து பொரிச்சு எடுங்க.
இந்த gulab jamun வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு என்ன ட்ரிக்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்றா பாகு வந்து கொதிக்க இருக்கணும். இந்த gulab jamun நம்ம பொரித்து எடுக்கிறது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் வந்து அந்த பாகுல சேர்த்தணும். அப்படி இல்லையா பாகு வந்து நல்லா ஆஃப் பண்ணி ஆற விட்டுறணும். ஆற விட்டதுக்கப்புறம் இதை நம்ம சூடாக எடுக்கிறோம் இல்லையா, எடுத்த உடனே நம்ம அப்படியே அந்த பாகுல வந்து போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா செவந்துருச்சு. ரொம்பவும் கறிய விடாதீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ எடுத்துடலாம் இதைய. அவ்வளோதாங்க. ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம், குயிக்காக செஞ்சிடலாம் இந்த Sweet recipe. Gulab jamun பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் வேறு எந்த ஸ்வீட் செஞ்சாலும் இந்த குலோப் ஜாமுன்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நான் ஆல்ரெடி பாகு வந்து காய வச்சுட்டேன், ஆற வச்சுட்டேன் நல்லா. அதனால் வந்து இந்த குலோப் ஜாமுனை வந்து நான் சூடாக எடுத்த உடனேவே அதில் வந்து நான் சேர்த்துட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாம் ஒரே ஷேப்பில் ஒரே மாதிரி ரவுண்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான gulab jamun ரெடி ஆகிடுச்சு. Thank you friends.